ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
உச்சியறிந்து கொண்டேன் தாண்டவ கோனே, உன்றல் ஊசிமுனை கடந்தேன் தாண்டவ கோனே. சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே, சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே. ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே, ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே. வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே, வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே. என்றன் விதியழித்து மதி தெளிந்தேன் தாண்டவ கோனே. வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே, என்றன் விதியழித்து மதி தெளிந்தேன் தாண்டவ கோனே. சுத்தி நின்ற சுழிமுனைக்குள் தாண்டவ கோனே, சுத்தி நின்ற சுழிமுனைக்குள் தாண்டவ கோனே. நான் சூடெடுத்து சூலறுத்தேன் தாண்டவ கோனே, நான் சூடெடுத்து சூலறுத்தேன் தாண்டவ கோனே. மும்மலமும் தானரிக்க தாண்டவ கோனே, மும்மலமும் தான் எரிக்க தாண்டவ கோனே. உன்றல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே. மும்மலமும் தானரிக்க தாண்டவ கோனே, உந்தல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே. உம் நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே, உம் நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே. உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே, உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே. வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே, ஞான விழிமுனையில் சுருண்டதடா தாண்டவ கோனே. வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே, ஞான விழிமுனையில் சுருண்டதடா தாண்டவ கோனே.
சூரியமை பீடமடா தாண்டவ கோனே, சூரியமை பீடமடா தாண்டவ கோனே, அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே, அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே, காரியமும் காரணமும் தாண்டவ கோனே, உன் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே, உன் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே. கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே, கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே, இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே, இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே.
உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானம் ஞான கம்பீரத்தோடு அரங்கேற்றம் செய்யும் ஞானாற்றுப்படை ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்ட திருநூல் கழிமுகத்வாரம். வாசிக்கும் அனுபவமும் ஓதுதல் அனுபவமும் உயிர் துளிகளுக்கு வாய்க்கப் பெற்று மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலையாகிய இலக்கை நோக்கி பயணிக்க வைக்கும் ஞானாற்றுப்படையின் புதிய முயற்சியே வாசித்தல் என்ற வாசியோக பயிற்சி. கழிமுகத்வாரம். அறிவனல் பெருக்கி பெருக்கி அறிவிலே நுட்பம் கண்டு, அறிவனல் பெருக்கி பெருக்கி அறிவிலே நுட்பம் கண்டு செறிவுற்று நானே என்னும் சிறப்புற்று திகழும் ஒன்றன். அறிவனல் பெருக்கி பெருக்கி அறிவிலே நுட்பம் கண்டு செறிவுற்று நானே என்னும் சிறப்புற்று திகழும் ஒன்றன். நெறி ஆண்மை திறத்தை பார்த்தால் நீ கற்று பெற்று கொண்ட அறிவாற்றல் சுதந்திரம்தான் அருளாற்றல் தடுக்கும் தடையே.
அறிவனல் பெருக்கி பெருக்கி அறிவிலே நுட்பம் கண்டு செறிவுற்று நானே என்னும் சிறப்புற்று திகழும் ஒன்றன் நெறியாண்மை திறத்தை பார்த்தால் நீ கற்று பெற்று கொண்ட அறிவாற்றல் சுதந்திரம்தான் அருள் ஆற்றல் தடுக்கும் தடையே. கழிமுகத்வாரம் தன்னில் கசடான அறிவை ஒதுக்க வழிவிட்டு கிளம்பும் ஆற்றல் வளர் ஞான பிரம்மாண்டத்தின் வழிபாடாய் ஓங்க வைத்துன் வாழ்பயனின் சூத்திரத்தை பொழிந்ததிரும் அற்புதம்தான் பெரும் கடலின் ஏற்பாடே. பெரும் கடல் காணாததனால் பெருகியே பெருக்கெடுத்தோடும் அரும் பெரும் அகண்ட ஆற்றின் ஆற்றலே பெரிதென்றென்னும் கருமம்தான் சுதந்திரம். பெரும் கடல் காணாததனால் பெருகியே பெருக்கெடுத்தோடும் அரும் பெரும் அகண்ட ஆற்றின் ஆற்றலே பெரிதென்றென்னும் கருமம்தான் சுதந்திரம். அந்த கசடுதான் ஒடுக்கம். அதனை பெருமிதத்தோடு அகற்றும் பிரம்மாண்ட வைப்பின் அதிர்வே. நிகழ்காலம் உணர்ந்தால் அங்கே நொடி நீங்கா நினைவுள் ஏற்றி சுக பிரம்மச் சுயமாம் ஒன்றன் சுதந்திரம் வாங்கி அழியா யுக பிரம்மச் சுதந்திரத்தை யூகித்து பகுத்தளிக்கும் அகப்பிரம்ம பிரம்மாண்டம்தான் அருள் ஆதி ஸ்ருதியின் வித்தே. அசைவற்ற அசைவாய் அசையும் அருள் ஆத்ம இருப்பின் இருப்பை அசைவற்ற அசைவாய் அசையும் அருள் ஆத்ம இருப்பின் இருப்பை இசையற்ற இசையாய் ஒலித்து இமை மையம் கடத்தி இமைக்கா திசையற்ற திசையின் இலக்காய் திகழ்ந்தோங்கும் அதிர்வின் நுட்ப விசை காட்டும் ஆதிஸ்ருதிதான் விஸ்வாச தளபதியாமே. விசை காட்டும் ஆதிஸ்ருதிதான் விஸ்வாச தளபதியாமே. சகலமும் சித்தி பெறும், சரியானது அமையும்.
உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானம் ஞான கம்பீரத்தோடு அரங்கேற்றம் செய்யும் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த ஞானாற்றுப்படை ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்ட திருநூல் கழிமுகத்வாரம். வாசித்தல் என்ற அனுபவமும் ஓதுதல் என்ற அனுபவமும் உயிர்த்துளிகளுக்கு வாய்க்கப் பெற்று மகாஸ்ரீ இருப்பு என்று சொல்லக்கூடிய தோன்றா பெருநிலை அனுபவம் வாய்க்க ஞானாற்றுப்படையின் புதிய முயற்சியே வாசித்தல் என்ற வாசியோகம். கழிமுகத்வாரம். அறிவனல் பெருக்கி பெருக்கி
அறிவனல் பெருக்கிப் பெருக்கி
அறிவிலே நுட்பம் கண்டு
அறிவிலே நுட்பம் கண்டு
செறிவுற்று நானே என்னும்
செறிவுற்று நானே என்னும்
சிறப்புற்று திகழும் ஒன்றன்
சிறப்புற்று திகழும் உன்றன்
நெறியாண்மை திறத்தை பார்த்தால்
நெறியாண்மை திறத்தை பார்த்தாள்
நீ கற்று பெற்று கொண்ட
நீ கற்று பெற்று கொண்ட
அறிவாற்றல் சுதந்திரம்தான்
அறிவாற்றல் சுதந்திரம்தான்.
அருளாற்றல் தடுக்கும் தடையே.
அருளாற்றல் தடுக்கும் தடையே.
கழிமுகத்வாரம் தன்னில்
கழிமுகத்வாரம் தன்னில்
கசடான அறிவை ஒதுக்க
கசடான அறிவை ஒதுக்க
வழிவிட்டு கிளம்பும் ஆற்றல்
வழிவிட்டு கிளம்பும் ஆற்றல்
வளர்ஞான பிரம்மாண்டத்தின்
வளர்ஞான பிரம்மாண்டத்தின்
வழிபாடாய் ஓங்க வைத்துன்
வழிபாடாய் ஓங்க வைத்துன்
வாழ்பயனின் சூத்திரத்தை
வாழ்பயனின் சூத்திரத்தை
பொழிந்ததிரும் அற்புதம்தான்
பொழிந்ததிரும் அற்புதம்தான்
பெரும் கடலின் ஏற்பாடே.
பெரும் கடலின் ஏற்பாடே.
பெரும் கடல் காணாததனால்
பெரும் கடல் காணாததனால்
பெருகியே பெருக்கெடுத்தோடும்
பெருகியே பெருக்கெடுத்தோடும்
அரும் பெரும் அகண்ட ஆற்றின்
அரும் பெரும் அகண்ட ஆற்றின்
ஆற்றலே பெரிதென்றென்னும்
ஆற்றலே பெரிதென்றென்னும்
கருமம்தான் சுதந்திரம்.
கருமம்தான் சுதந்திரம்.
அந்த கசடுதான் ஒடுக்கம்.
அந்த கசடுதான் ஒடுக்கம்.
அதனை பெருமிதத்தோடு அகற்றும்
அதனை பெருமிதத்தோடு அகற்றும்
பிரம்மாண்ட வைப்பின் அதிர்வே.
பிரம்மாண்ட வைப்பின் அதிர்வே.
நிகழ்காலம் உணர்ந்தால் அங்கே
நிகழ்காலம் உணர்ந்தால் அங்கே
நொடி நீங்கானினை உள் ஏற்றி
நொடி நீங்கா நினைவுள் ஏற்றி
சுகபிரம்மச் சுயமாம் ஒன்றன்
சுகபிரம்மச் சுயமாம் ஒன்றன்
சுதந்திரம் வாங்கி அழியா
சுதந்திரம் வாங்கி அழியா
யுகபிரம்மச் சுதந்திரத்தை
யுக பிரம்ம சுதந்திரத்தை
யூகித்து பகுத்தளிக்கும்
யூகித்து பகுத்தளிக்கும்
அகபிரம்ம பிரம்மாண்டம்தான்
அக பிரம்ம பிரம்மாண்டம்தான்
அருளாதி ஸ்ருதியின் வித்தே.
அருளாதி ஸ்ருதியின் வித்தே.
அசைவற்ற அசைவாய் அசையும்
அசைவற்ற அசைவாயசையும்
அருள் ஆத்ம இருப்பின் இருப்பை
அருளாத்ம இருப்பின் இருப்பை
இசையற்ற இசையாய் ஒலித்து
இசையற்ற இசையாய் ஒலித்து
இமை மையம் கடத்தி இமைக்கா
இமை மையம் கடத்தி இமைக்கா
திசையற்ற திசையின் இலக்காய்
திசையற்ற திசையின் இலக்காய்
திகழ்ந்தோங்கும் அதிர்வின் நுட்ப
திகழ்ந்தோங்கும் அதிர்வின் நுட்ப
விசை காட்டும் ஆதிஸ்ருதிதான்
விசை காட்டும் ஆதி ஸ்ருதிதான்
விஸ்வாசத் தளபதியாமே.
விஸ்வாசத் தளபதியாமே.
சகலமும் சித்தி பெறும்.
சகலமும் சித்தி பெறும்.
சரியானது அமையும்.
சரியானது அமையும்.